வாழ்க வளமுடன். இன்று உலக பொதுமறையாம் திருக்குறளில் உள்ள பொருட்பாலில் உள்ள 70 அதிகாரங்களின் பெயர்களை காண்போம். முதலில் இதில் அரசியல், அங்க இயல் என இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலில் அரசியலில் உள்ள அதிகாரங்களின் பெயர்கள்: இறைமாட்சி, கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை, குற்றம் கடிதல், பெரியாரை துணைக்கோடல், சிற்றினம் சேராமை, தெரிந்து செயல்வகை, வழி அறிதல், காலம் அறிதல், இடம் அறிதல், தெரிந்து தெளிதல், தெரிந்து வினையாடல், சுற்றம் தலால், பொச்சாவாமை, செங்கோன்மை, கொடுங்கோன்மை, வெருவந்த செய்யாமை, கண்ணோட்டம், ஒற்றாடல், ஊக்கம் உடைமை, மடியின்மை, ஆள்வினை உடைமை, இடுக்கண் அழியாமை. அடுத்ததாக அங்கவியலில் உள்ள அதிகாரங்கள்: அமைச்சு, சொல்வன்மை, வினை தூய்மை, வினை திட்பம், வினை செயல் வகை, தூது, மன்னரை சேர்ந்து ஒழுகல், குறிப்பு அறிதல், அவை அறிதல், அவை அஞ்சாமை, நாடு, அரண், பொருள் செயல் வகை, படை மாட்சி, படைச்செருக்கு, நட்பு, நட்பு ஆராய்தல், பழைமை, தீ நட்பு, கூடா நட்பு, பேதமை, புல்லறிவாண்மை, இகல், பகை மாட்சி, பகைத்திறம் தெரிதல், உட்பகை, பெரியாரை பிழையாமை, பெண்வழிச் சேறல், வரைவின் மகளிர், கள் உண்ணாமை, சூது, மருந்து. அடுத்ததாக ஒழிபு இயல்: குடிமை, மானம், பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை, நன்றியில் செல்வம், நாண் உடைமை, குடி செயல் வகை, உளவு, நல்குரவு, இரவு, இரவு அச்சம், கயமை. நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.